அப்போ காலங்களெல்லாம் வந்து ஒரு வீட்டில் வந்து குழந்தை இல்லை அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து இந்த மலைவேம்பை நல்லா இடித்து சாறு எடுத்து வந்து பீரியட்ஸ் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து கொடுப்பாங்க. இது வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையை வந்து சுத்தம் பண்ணக்கூடியது. இன்றைய காலகட்டத்திலையும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட்டிங்காக வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா அதிகப்படியான ஒரு ப்ளீடிங் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா அந்த ஸ்பாட்டிங்காகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது எதனால் வருது அப்படின்னா அவங்க உடம்புல வந்து அந்த ப்ரொஜெஸ்ட்ரான்கிற ஹார்மோனோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. இதனால் அந்த எண்டோமெட்ரியம் வந்து கரெக்டாக ஷெட் ஆகி வந்து முழுசும் வந்து வெளியே வராது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கரு வந்து புதஞ்சு வளர்றதுக்கு தேவையான ஒரு பெட்டு மாதிரி இந்த எண்டோமெட்ரியம் வந்து இருக்காது. அங்கங்கே வந்து அது ஒரு அங்கங்கே வந்து பேட்சியாக வந்து இருக்கிறதுனால தான் வந்து நமக்கு கரு வந்து சரியாக தங்க மாட்டேங்குது. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு இந்த மலைவேம்பு சாறை வந்து நம்ம அந்த பீரியட்ஸ் உண்டாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா மலைவேம்பு சேர்ந்த தைலம் வந்து கிடைக்குது. அதை வந்து நம்ம பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு 15லேருந்து 20 ml அளவுக்கு நீராகாரத்தோட காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். அன்றைய நாட்களில் வந்து உப்பு இல்லாமல் நம்ம வந்து உணவை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒரு 4-5 வாட்டிக்கு மேலே வந்து அவங்களுக்கு மோஷன் போகலாம். ப்ளீடிங்கோட அளவும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தோட அளவும் வந்து குறையும், கருவுறுதலும் ரொம்ப சீக்கிரமாக வந்து நடக்கும். ஸோ அடுத்ததாக வந்து கும்மட்டி, அதாவது இந்த வரி கும்மட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நிறையா வந்து ஆற்று ஓரங்களில் ஆற்று படுகைகள்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வரி கும்மட்டி வந்து நல்ல ஒரு கசப்பு தன்மை உடையது. இது வந்து PCOD மாதிரியான பிரச்சனைகள், உடல் பருமன் அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் வந்து கருத்தரிக்காமல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த கும்மட்டினால் செய்த மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த கும்மட்டியை பற்றி வந்து சொல்லும் பொழுது கிடை எங்கே சோர்வெங்கே கேடுவச்சை வாத கடை எங்கே ஆற்றுக்கலிங்கம் அடைதிறக்கின் யாழிலையார் சூதகத்தின் அண்ட அடைச்சல் எங்கே உண்ட உடைச்சல் எங்கே ஊதுன்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக இந்த PCOD இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஆன் ஓவுலேட்டரி சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு ஓவுலேஷன் கரெக்டாக நடக்காது, அதனால் வந்து கருத்தரிக்காது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கும்மட்டியை வந்து, அதாவது ஆற்று தும்மட்டின்னு நம்ம இன்னொரு பேரில் வந்து சொல்லுவோம், கலிங்கம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் வந்து இருக்குது. இதை வந்து நல்லா வரகு வைக்கோலில் வச்சு வந்து சுட்டு அதனுடைய சாறை வந்து எடுத்து வந்து அவங்களுக்கு மருந்தாக வந்து கொடுப்பாங்க. இந்த கும்மட்டி மெழுகு அப்படிங்கிறத வந்து நம்ம தயாரிப்பாங்க, கும்மட்டி தைலமாக வந்து தயாரிப்பாங்க. ஸோ இதை வந்து ரெகுலராக அந்த தைலம் அப்படின்னா வந்து ஒரு 10 ட்ராப் அளவுக்கு ரெகுலராக நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாலோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு உடம்புல அதிகப்படியான இருக்கக்கூடிய இந்த வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிக்கும். PCOD மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து கருத்தரிப்பது வந்து ரொம்ப சுலபமான ஒரு விஷயமா வந்திருக்கும். மூன்றாவதாக வந்து விஷ்ணு கிரந்தை. இந்த விஷ்ணு கிரந்தையை பற்றி சொல்லும் பொழுது சித்தர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத பெண்ணுக்கு வந்து இந்த விஷ்ணு கிரந்தியோட பொடியை வந்து 2 கிராம் அளவுக்கு வெந்நீரில் வந்து நம்ம கொடுத்துட்டு வரும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பேர் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அமையும். அதாவது இது வந்து நம்ம பாடியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி இந்த ஹார்மோன்ஸோட அளவையும் வந்து ரெகுலரேட் பண்ணும். ஸோ இதை வந்து இந்த பீரியட்ஸ் முடிஞ்ச 5வது நாள்ல இருந்து நம்ம 15வது நாள் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன் டாக்டர், ஸோ எனக்கு வந்து குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு கூட வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து பார்க்குறது வந்து கல்யாண முருங்கை. இந்த கல்யாண முருங்கை வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு அப்புறமா ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னா இந்த கல்யாண முருங்கை தான். ஸோ குழந்தை இல்லாத பெண்கள், PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, கருமுட்டை வந்து சரியாக வந்து எனக்கு வரலை, அதே மாதிரி கருக்குழாய் அடைப்பு இருக்கக்கூடிய பெண்களும் இந்த கல்யாண முருங்கையோட சாறை வந்து பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த நாட்களில் வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 50 ml அளவுக்கு இந்த கல்யாண முருங்கையோட சாறை வந்து நீராகாரத்தோட மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த கருக்குழாயில் உண்டாகக்கூடிய அடைப்பு, அதே மாதிரி வந்து கருமுட்டை வந்து சரியாக ஆரோக்கியமாக இல்லாதக்கூடிய தன்மையில் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கல்யாண முருங்கையோட சாறை வந்து நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இல்லாமல் நம்ம இந்த கல்யாண முருங்கை வந்து அடையாக்கியும் வந்து அப்பப்போ உணவோடு சேர்த்து எடுத்துக்கும் போது இதனுடைய பலன்களை வந்து நம்மளால் முழுமையாக பெற முடியும். அடுத்ததாக வந்து கற்றாழை. சில பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வராமல் இருக்கும். ஸோ 2 மாதத்துக்கு ஒரு முறை வருது, 3 மாதத்துக்கு ஒரு முறை வருது, உடம்பு ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த கற்றாழையை வந்து அதனுடைய தோல் எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு நல்ல ஒரு 7 முறை வந்து நம்ம அதை கழுவிட்டு அதை வந்து அந்த நொங்கு பகுதியை மட்டும் வந்து நம்ம நல்லா மோர் சேர்த்து அரைச்சோ இல்லை வந்து அப்படியே சேர்த்து அரைச்சோ தேவைப்பட்டால் வந்து நம்ம எலுமிச்சை சாறு வந்து சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது உடம்போட வெப்பநிலை வந்து நல்லா குறையும், பீரியட்ஸும் வந்து ரெகுலரைஸ் ஆகும். கடைசியாக வந்து கழற்சிக்காய். இந்த கழற்சிக்காய் அப்படிங்கிறது வந்து வீக்கத்தை குறைக்கக்கூடியது. முக்கியமாக PCOD மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த கழற்சிக்காயை வந்து மிளகு சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த கழற்சிக்காயோட விதைக்கு வந்து கன அண்டவாதம் தளர் பக்க சுளை சாந்தி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அண்டவாதம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹெர்னியா மாதிரியான பிரச்சனையும் வந்து நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஓவரிஸில் உண்டாகக்கூடிய கட்டியும் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நம்ம கழற்சிக்காயை வந்து மிளகு சேர்த்து அரைச்சி மோர் கலந்து வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த PCOD மாதிரியான பிரச்சனைகள் சரியாகி ரொம்ப சீக்கிரமாக வந்து குழந்தை பேர் அமைகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மருந்துகளாகவும் வந்து பயன்படுத்தலாம். நம்ம வீட்டு குறிப்பாகவும் வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். தேவைப்பட்ட ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட இந்த மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது குழந்தையின்மைக்கு இயற்கையான முறையிலே வந்து நம்ம ஒரு நல்ல சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ குழந்தை பேர் அப்படிங்கிறது இயற்கையான முறையிலே அமையும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் எடுத்துக்கோங்க.